வணக்கம். இது வந்து செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு சாயந்தரம் எடுத்தது 7 மணிக்கு. ஏன்னா நாங்கள் இங்கே வந்து தங்கலை, இங்கே வந்து தங்கலான்ட்டு தான் முயற்சி பண்ணோம். ரொம்ப தள்ளி தான் வண்டி விட முடிஞ்சது. பக்கத்தில் பசங்களை வச்சுட்டு படுக்கிறதுக்கு எல்லாமே கொஞ்சம் சிரமமாக இருந்தது. எல்லாம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு திரும்ப கிளம்பி போயிட்டோம். போய் இங்கேருந்து ஒரு 3 கிலோமீட்ரு தான் ஏரல். அப்போ ஏரலில் போய் தங்கிட்டோம். அங்கே போய் இருந்து ஆற்றுல குளிச்சுட்டு அப்புறம் கிளம்பி இங்கே சாமி கும்பிட்லான்ட்டு வந்துட்டோம். இந்த நான் போகிற ரோடை பாருங்கள், ரெண்டு பக்கமும் ஓரளவுக்கு ஃப்ரீயாக தான் இருக்குது. ஆனால் நாங்கள் திரும்பி கோயிலுக்குள்ளேருந்து வரும்போது பார்த்திங்கன்னா அவ்வளோ கூட்டம். ரெண்டு பக்கமும் குட்டி யானைகளை வந்து வந்து அப்படியே அந்த வண்டியை விட்டுட்டு வண்டியை கீழே ஃபுல்லாக தார்ப்பாக விரித்து சாப்பாடெல்லாம் செஞ்சு கொண்டு வந்து உட்காந்து சாப்பிட்டுட்ருக்காங்க. என்னடா இது போகும்போது இப்போ ஃப்ரீயாக இருந்துச்சு, வரும்போது இன்னும் இவ்வளோ கூட்டம்னு. ஏன்னா இது முதல் டைம் நாங்கள் பார்க்குறோம். ஏன்னா மறுநாள் கிடா வெட்டு இருக்கிறதுனால சாயங்காலம் தான் நிறைய பேர் வர்றாங்க வெளியூர்கள்லேருந்து வந்து. ஏற்கனவே ஃபுல்லாக கூட்டம் தான், வெளியூர் ஆட்கள் உள்ளே கோயிலுக்குள்ளேயும் கூட்டம், வெளியிலையும் அவங்க எட்டு மட்டும் அவங்களுக்குன்னு ஒரு பாகத்தை பிரித்து பிரித்து தங்கியிருக்காங்க. இருந்தாலும் இது வந்து போகும்போது ஃப்ரீயாக இருந்துச்சு, என்னடா வரும்போது இவ்வளோ கூட்டம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் வந்து இந்த கோயிலுக்கு இன்னொரு வரலாறு ஒன்று நான் கேள்விப்பட்டேன். அதாவது ராவணன் வந்து சீதா தேவியை வந்து கடத்திட்டு போகும்போது சீதாதேவி வந்து ராமனுக்கு வந்து தான் போகக்கூடிய இடத்த அடையாளம் காட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் கழுத்தில் கிடந்த முத்து மாலையை வந்து தாமிரபரணி ஆற்றுல வீசினாங்களாம். அப்படி தாமிரபரணி ஆற்றுல வீசின இடம் வந்து குரங்கணி. அப்போ அந்த முத்து மாலை வந்து அவ்வளோ பிரகாசமாக அவ்வளோ ஒளி வீசுச்சாம். அப்போ அந்த வழியாக போய்கிட்டு இருந்த அந்த ஊரை சேர்ந்த பனையடியான் அப்படிங்கிற ஒருத்தங்க வந்து என்ன இவ்வளோ ஒளி வீசுது, என்ன இது பிரகாசமாக இருக்குன்னு பக்கத்தில் போய் பார்க்க போனாங்களாம். அவங்களால பார்க்கவே முடியலையாம். அப்போ ஏதோ வித்தியாசமாக இருக்குன்ட்டு கையில் இருந்த மண் சட்டியை வச்சு மூடி வச்சுட்டாங்களாம். மூடி வச்சுட்டு ராத்திரி போயிட்டாங்க. ராத்திரி கனவுல வந்து சீதாதேவி அது நான் தான், என்னைய வந்து சாமியாக கும்பிடுங்க அப்படின்னு சொன்னதாகவும், அப்புறம் ஊர் மக்கள் எல்லாருமா சேர்ந்து அந்த முத்துமாலை சீதாதேவி அம்மனே இருக்கிறதா நினச்சி வழிபட ஆரம்பித்ததாகவும் சொல்கிறாங்க. அப்படி வழிபட ஆரம்பித்ததுனால தான் அந்த அம்மனுக்கு வந்து முத்துமாலை அம்மன் அப்படிங்கிற பெயர் வந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. கேட்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. அப்போ வந்து சீதாதேவியுடைய வழிபாடு தான் வந்துட்டு சீதாதேவி தான் இங்கே வந்து இருக்கிறதா, அதுதான் வந்து குரங்கணி அம்மனாக மக்கள் வந்து வழிபட்டுட்ருக்காங்க. இது எங்கள் குலதெய்வம் தான், எங்கள் அப்பா வீட்டு வழியில் உள்ள குலதெய்வம் தான். ஆனால் நாங்கள் இந்த மாதிரி பொங்கல் டைம் வந்ததே இல்லை.
இந்த பாருங்கள், இந்த இருக்குது பார்த்தீங்களா, கை கால் இந்த மாதிரி செஞ்சு கெட்டி கட்டி வச்சுருப்பாங்க. இதை வந்து நம்ம வாங்கி நம்ம கை கால் மேலெலாம் தடவி, உள்ளே ஒரு இடம் இருக்குது, நான் உள்ளே போகும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். அதில் போட்டோன்னா நமக்கு எந்த நோய் நொடியும் வரக்கூடாது. அது மாதிரி கை வலி கால் வலி இருந்துச்சு, உடம்புல ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் அதெல்லாம் சரியாகிரணும் அப்படின்னு நினச்சி நம்ம கை கால் மேலெலாம் தடவி, நாங்கள் வெளியூர்லேருந்து வந்திருக்கோம், நல்லபடியாக வீடு போய் சேரணும் அப்படின்னு சொல்லி நினச்சி மேலெலாம் தடவி உள்ளே கொண்டு போடுவாங்க. இது வந்து கோவிலுக்கு வெளியில் அலங்காரம் பண்ணியிருக்காரு பாருங்கள். அழகாக இருந்துச்சு பார்க்குறக்கு, அவ்வளோ அழகாக இருந்துச்சு. கோவிலுக்கு முன்னாடி வாசலில் வந்து அலங்காரம் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அப்படியே அலங்காரத்தெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் அப்படியே கோயிலுக்குள்ளே போக ஆரம்பிச்சிட்டோம். நல்ல கூட்டம். காலையில் நாங்கள் கோயிலுக்குள்ளே போக முடியல, வெளியில் மட்டும்தான் அப்படியே கடைகள் எல்லாம் பார்த்துட்டு போனோம். கோயிலுக்குள்ளே போனோம் பார்த்துக்கோங்க, நல்லா வரிசை இருந்துச்சு. ரொம்ப நேரம் நின்று தான் அம்மாவை பார்க்க முடிஞ்சுது. கோவிலுக்குள்ளேயுமே அந்த பக்கம் இந்த பக்கம் மாலைகள், அந்த மாலை கோவிலுக்கு சம்மந்தமான எல்லா கடைகளும் இருந்துச்சு. அது மாதிரி கண் மலர் இதெல்லாம் வச்சுருக்காங்க. அதுவுமே நம்ம வாங்கி சாமிக்கு போடலாம். இது நாங்கள் இதுக்கு முன்னாடி வந்திருக்கும் போது இந்த கை கால்லாம் வாங்கி மேலெலாம் தடவி போட்டிருக்கோம். பயங்கர கூட்டம், எங்கே வழி எங்கே வரிசை நிற்கிதுன்னு தெரியல. அப்போ அங்கே பக்கத்தில் ஒரு அம்மாட்ட கேட்டுட்டு அப்படியே போக ஆரம்பிச்சிட்டோம். போய் வரிசையில் நின்று அம்மாவை பார்க்குறதுக்காக காத்துக்கிட்ருக்கோம். அந்த கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா, ஓலை தெரிஞ்சிச்சா, பனை ஓலை. மாவிளக்கு எடுத்துக்கிட்டு இருந்தாங்க ஒரு சைடில். இது வந்து நிறைய நேர்த்திக்கடன்கள் வந்து இந்த ஊரில் உள்ள 9 வயசு உள்ள ஆம்பளை பையங்களும் சரி பொம்பளை பிள்ளைங்களும் சரி தனித்தனியாக வந்துட்டு நேர்த்திக்கடன் இருக்குதா, கண்டிப்பாக செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அங்கே தனித்தனியாக ரூம் மாதிரியே அமைச்சு ஒரு வாரத்துக்கிட்ட வந்து தங்குவாங்களாம் அங்கே. நல்லா இருந்துச்சு. அப்போ வந்து ஆம்பளை பையங்க வந்து பெரிய சாமி ஐயாவுக்கு வந்து நேர்த்திக்கடன் செலுத்துகிற மாதிரி. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. அதை பார்த்தாலே ஆசையாக இருக்குது. இங்கே தங்கினா எவ்வளோ அழகாக இருக்கும். என் பசங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சும்மா, வீடு மாதிரியே கட்டி எப்படிம்மா இப்படி அழகாக இருக்குமா அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தாங்க. இந்த வர்றாங்க பார்த்தீங்களா, இவங்க வந்து நூல் குத்திருக்காங்க. நூல் குத்திட்டு பெரிய சாமி ஐயாவுக்கு ஆஹோ ஐயா ஓன்னு சொல்லி சவுண்டாக சொல்லிக்கிட்டு நடக்கலாம் மாட்டேங்காங்க, ஓடத்தான் செய்கிறாங்க. நிறைய பேர் இந்த நேர்த்திக்கடன் செஞ்சாங்க. பையங்க வந்து இந்த நூல் குத்துறதும், அதே மாதிரி 9 வயசு உள்ள பொண்ணுங்க, சின்ன பொண்ணுங்க வந்து அம்மாவுக்கு வந்து மாவிளக்கு பெட்டி எடுக்கிறதும் நடைமுறையாக வச்சுருக்காங்க. அது வந்து கண்டிப்பாக செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு வாரத்துக்கு மேலே ரொம்ப நல்லபடியாக விரதம் இருந்து பாயில் படுக்கக்கூடாது, தரையில் தான் படுக்கணும், 2 நேரம் குளிக்கணும், இந்த மாதிரியான நிறையா இது இருக்குது, விரதம் இருக்குது. அதெல்லாம் நல்லபடியாக செஞ்சு இந்த நேர்த்திக்கடனை வந்து செலுத்துகிறாங்க அம்மாவுக்கு வந்து. இது வந்து கண்டிப்பாக செஞ்சு தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நிறைய பேர் குத்திட்டு போனாங்க. அப்போ இது வந்துட்டு ஆயிரங்கண் பானை. நாங்கள் நிற்கும்போது ஒரு ஆயிரங்கண் பானை போச்சுது. அப்புறம் தேங்காய் பழம் உடைக்கிறதுக்கு வந்து சீட்டு வாங்கணும். 10 ரூபா கொடுத்து ஒரு சீட்டு வாங்கிட்டு வரிசையில் நின்றுக்கிட்ருக்கோம். அப்புறம் 2 பக்கமும் மாவிளக்கு எடுத்துக்கிட்டு இருந்தாங்க எல்லாருமே மாவிளக்கு. இப்போ மறுநாள் கொழுக்கட்டை விற்பாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து மாவிளக்கும் அந்த பக்கம் பொங்கல் வச்சிக்கிட்டு இருந்தாங்க. பொங்கல் வச்சுக்கிட்டே தான் இருக்காங்க மாறி மாறி. அவ்வளோ கூட்டம் வந்துக்கிட்டே தான் இருந்தது. ரொம்ப நேரம் வரிசையில் நிற்க வேண்டி இருந்துச்சு. நின்று தேங்காய் பழம் உடைக்கிறதுக்கு பக்கத்தில் வந்துட்டோம். ஒரு வழியாக வந்து கொடுத்துட்டு தேங்காய் பழம் உடைச்சிட்டு பிரசாதம் வந்து கேசரி கொடுத்தாங்க. கேசரி வாங்கிட்டு உள்ளே போக முன்னாடியே கேசரியை காலி பண்ணியாச்சு. ஆமாம், இங்கேயே வந்து தேங்காய் பழம் உடச்சி கொடுத்துருந்தாங்க. அப்போ உள்ளே போகும்போது இந்த மாலை மட்டும் நம்ம அங்கே போய் அவங்கக்கிட்ட கொடுத்தோன்னா மாலையை வந்து உள்ளே வாங்கி அம்மாவுக்கு போடுதாங்க. எவ்வளோ கூட்டம், எவ்வளோ கூட்டம், அவ்வளோ நல்லா இருந்துச்சு. அப்புறம் இந்த மணியெல்லாம் பாருங்கள். இந்த மணியெல்லாம் வந்து அவங்கவுங்க நினச்ச காரியங்கள் நடந்துச்சுன்னா இந்த மணியை எடுத்து போடுறேன்னு சொல்லி நேர்ந்துக்கிட்டு இந்த மணியை எடுத்து போடுறாங்க. அந்த பக்கம் கிடக்கிற மணி எல்லாமே இந்த வருஷம் வந்தது. அப்போ மறுநாள் போகும்போது இன்னும் நிறையா இருந்துச்சு மணி. பாருங்க, மணியெல்லாம் அடிச்சுட்டு அப்படியே அம்மா கிட்ட வந்தாச்சு. ஸ்ரீ முத்துமாலை அம்மன் கிட்ட வந்துட்டோம் கும்பிட்றதுக்கு. அம்மாவை நல்லா திருப்தியாக பார்த்து நல்லபடியாக சாமி கும்பிட்டாச்சு. அம்மா கிட்ட ஒன்று ரெண்டு கோரிக்கைகள் வச்சுருக்கேன், அம்மா நடத்தி தரணும். ஆமாம், அப்புறம் பெரியசாமி ஐயாவையும் கும்பிட்டுட்டு அந்த இன்னுமே நூல் குத்திக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். இது வந்து நூல் குத்தும் போது ரத்தம் வராது, வலிக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. நான் எங்கள் ஊர்லேயே நான் பார்த்துருக்கேன், இந்த மாதிரி குத்துவாங்க தான். இங்கே சின்ன சின்ன பசங்களுக்கெல்லாம் குத்துறாங்க. இது வந்து கண்டிப்பாக குத்தணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க பசங்களுக்கு வந்து. இந்த அப்படியே பார்த்துக்கிட்டு இருந்தோம் கொஞ்ச நேரம். அப்புறம் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா சைடில் நான் சொன்னேன் இல்லையா, குதிரை 2 மண் குதிரை செஞ்சு வச்சாங்க நவாப் காலத்தில் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த குதிரை அங்கே உள்ளே இருக்கும் பாருங்க, பெரியசாமி கிட்ட சைடில். தெளிவாக எடுக்க முடியலை, கூட்டம் ஓவராக இருந்துச்சு. அந்த இருக்கு பாருங்க ஒரு குதிரை, அந்த இருக்கு பாருங்க குதிரை. அதே மாதிரி இந்த பக்கமும் ஒரு குதிரை இருக்கும். அப்புறம் பெரியசாமியும் கும்பிட்டுட்டு அப்படியே கிளம்பியாச்சு. அப்படியே சுற்றி சுற்றி எல்லாத்தையும் பார்த்துட்டு அப்படியே கிளம்பிட்டோம்.
வரலாறு வரலாறுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அப்புறம் பெரியசாமி ஐயாவுக்கும் ஒரு வரலாறு இருக்குது. அதை நான் வந்து புதன்கிழமை காலையில் உள்ள வீடியோவில் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த பாருங்க, மாவிளக்கு பாருங்கள். தனியாக வர்றதை விட நம்ம மொத்தமாக நிறைய பேர் குடும்பத்தோடு உள்ளவங்க, அதாவது அம்மா அப்பா, இப்போ மகன் மகா இருக்காங்கன்னா அவங்க மருமகன், பேரன் பேத்தி, இந்த மாதிரி நிறைய பேர் சேர்ந்து வரணும். இந்த இதுதான் இந்த கை காலில் தடவி வீசுறது. இந்த பாருங்கள், இந்த வீசியிருக்காங்க பாருங்கள், எவ்வளோன்னு கிடக்கு பாருங்கள். கீழெல்லாம் நிறைய கிடந்தது. அப்படி மொத்தமாக வந்தோன்னா நல்லா என்ஜாய் பண்ணலாம், சூப்பராக இருக்கும். பாருங்கள், ஆட்டுக்குட்டிகளை காலையில் கிடா வெட்டுக்காக கொண்டு வந்து விட்டுருக்காங்க. எவ்வளோ ஆடுன்னு பார்த்தீங்க, கொண்டு வந்துக்கிட்டே இருந்தாங்க. அதாவது புதன்கிழமை காலையில் நாங்கள் கோவிலுக்கு போகிறோம், 8 மணி 9 மணி ஆயிடுச்சு. அப்போ கூட கொண்டு வந்துக்கிட்டு இருக்காங்க கிடா வெட்டுறதுக்காக. தொட்டில், குழந்த இல்லாதவங்க, சீக்கிரம் கல்யாணம் ஆகணுங்கிறவங்க, அந்த மாதிரி எல்லாம் தொட்டில், கயிறு, மஞ்சள் கயிறுலாம் கட்டியிருந்தாங்க அந்த மரத்தில். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கடமைகள், நேர்த்தி கடன்கள் எல்லாமே இருக்குது. இங்கே பாருங்கள், பாவம் போல் பார்த்துக்கிட்டு இருக்குதுங்க பாருங்க. பூவெல்லாம் வச்சு அதுக்கு எவ்வளோ அழகாக கொண்டு வந்திருக்காங்கன்னு. இந்த எவ்வளோ பேர் உட்காந்துருக்காங்க. நாங்கள் 4 பேர் மட்டும்தான் இருந்தோம். ஆனால் இப்படி சேர்ந்து மொத்தமாக வந்தோன்னா நல்லாயிருக்கும். அப்படி தான் வரணும், வந்தால் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி இதில் நாங்கள் வந்தே கிடையாது. வருவோம், சாமி கும்பிடுவோம், போயிடுவோம். இதான் முதல் டைம் இவ்வளோ கூட்டம், இவ்வளோ அது பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்புறம் வளையல் கடைக்கு வந்தாச்சு. வெளியில் வந்துட்டு வளையல் எல்லாம் வாங்கக்கூடியதை வாங்கிட்டு அப்படியே ஒன்று ஒன்றா பார்த்துக்கிட்டே வெளியில் வந்தாச்சு. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு காரியங்கள் நடக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சி அம்மாவை கும்பிட வந்திருப்பாங்க. எல்லாருக்கும் என்னென்ன நினச்சிருக்காங்களோ எல்லாத்தையும் அம்மா நிறைவேற்றி கொடுப்பா. அதே மாதிரி எல்லோரும் நினச்சதும் நடக்கணும் அப்படின்னு சொல்லி நம்மளும் வேண்டிக்குவோம். நாங்கள் நினச்சதும் நடக்கணும். பாருங்கள், இது வந்து கோவிலுக்கு முன்னாடி இருக்க ஒரு மண்டபம். நாங்கள் வந்தோடனே இந்த இதுலேருந்து தங்குவோம் சைடில். அங்கே எவ்வளோ கூட்டம் பாருங்கள். இதுதான் வந்து மாவிளக்கு பட்டி அழைக்க போகிறாங்க. நான் சொன்னேன் இல்லையா, அந்த பொம்பளை பிள்ளைங்க எடுப்பாங்கன்னு. அதை வந்து அழைக்கிறதுக்காக கோவிலேருந்து கிழக்கானிக்கு பார்த்து போய்கிட்டு இருக்காங்க. பாக்கி புதன்கிழமை அன்னைக்கு காலையில் நான் ஒரு வீடியோ போடுறேன், அந்த கிடா வெட்டுக்குள்ளே வீடியோ போடுறேன். நன்றி.